One Voice நேயர்களுக்கு கணேஷ் மூலமாக சொல்லிக் கொள்வது, MURUGAN மாநாட்டில் ஒரு திருப்பம் இருக்கும். ஜூலை 16ஆம் தேதி 17ஆம் தேதி amit shah மீண்டும் தமிழகம் வர இருக்கிறார். அவர் விழுப்புரம், அந்த சவுத் ஆர்காடு என்று சொல்லக்கூடிய பழைய திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி பக்கத்துல போக இருக்காரு. அது வன்னியர் பெல்ட்டு. அங்க அதுக்குள்ளேயும் அன்புமணி ராமதாஸ் பாஜக பக்கம் வந்துட்டாருன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா மேடையில இருப்பாங்க. இப்ப பாருங்க, எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சுக்க போறாரு.
ஆமா.
100 இடங்களுக்கு போறாரு. 236 தொகுதியை கவர் பண்ண போறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய இது வர ஆரம்பிச்சுட்டு, அட்ராக்ஷன் வர ஆரம்பிச்சுட்டு இப்ப பொதுமக்களிடையே. இவர் அன்புமணி ராமதாஸ் நடைபயணம் பண்ண போறாரு. இது நடுவுல MURUGAN மகாநாடு. ஆக மொத்தம் தமிழகத்தில் ஒரு சூடு பிடித்து விட்டது. திமுகவில் இருக்கக்கூடிய அணியில் பிளவு வருமோ என்றது எல் முருகன் சொல்லியிருக்காரு. செப்டம்பர்ல மதிமுக என் பக்கம் வந்துருங்கிறாரு. அது என்னது புரியலையே. அது எல் முருகன் பேசுவது amit shahவுடைய மொழியில் தான் பேசுகிறார், amit shah பாஷையில் தான் பேசுகிறார் என்று யோசிக்கக்கூடும்.